சுப்ராம் சார், அவர் எனக்கு வாய்ப்பு கொடுத்தாரு அப்படின்றதெல்லாம் தாண்டி என்னை முழுசாக நம்பினார்.
தண்ணிலாம் குடிக்க முடியாது, தண்ணி
நான் இந்த கேரக்டர் நான் க பண்ணுவேன், கரெக்டாக பண்ணிடுவேன் அப்படின்னு என் மேலே ஃபுல்லாக நம்பிக்கை வச்சார்.
தண்ணி வாயில் எடுத்துக்கிட்டே
அந்த நம்பிக்கைக்காக சார், இந்த இடத்துல மட்டும் இல்லை, எவ்வளோ பெரிய இடத்துல போய் thanks சொன்னாலும் அது ஈடாகாது. Thank you so much sir. Always grateful to you sir. Thank you. And Vidharth sir, sir thank you so much sir. எனக்கு ரொம்ப ச- உண்மையிலே ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தார். ஆன் ஃப்ரேமும் சரி, ஆஃப் ஃப்ரேமும் சரி, செட்லேயும் நிறைய கைட் பண்ணியிருக்காரு sir. Really thank you so much sir. And Vani அக்கா, வாணி அக்கா ரொம்ப ஸ்வீட்க்கா, ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தீங்க. தேங்க்யூக்கா. அண்ட் ரஹ்மான் சார், ரஹ்மான் சாரை பற்றி பேசுகிறதுக்கு வந்து எனக்கு வயசு பத்தாது. Because அவருடைய என்னோட வயசு தாண்டினது அவரோட எக்ஸ்பீரியன்ஸ். சார், உங்கள் கூட ஒர்க் பண்ணது ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்குது sir. Thank you so much sir. நீங்கள் பண்ண அட்வைஸ் எல்லாமே மனசில் இருக்குது. கண்டிப்பாக நான் அதை ஃபாலோ பண்ணுவேன். அண்ட் என் படத்தோட மியூசிக் டைரக்டர் டார்லிங்.
ஆள்